அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால் கிச்சனில் ரொம்ப நேரம் இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால தான் இன்றைக்கி ஒரு ஈஸியான சூப்பரான லஞ்ச் ரெசிபியோடு வந்திருக்கேன். ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான ஈஸியான ஹெல்த்தியான தட்டைப்பயிறு சாப்பாடு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிறு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருக்கோம். ஸோ அதை இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா இந்த தட்டைப்பயிறு நல்லா வெந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், காரத்துக்கு தகுந்தாப்பில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு நம்பர் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி விட்டுருங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக முக்கியமான இன்க்ரீடியன்ட் எஸ் பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிர் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. எந்த விதமான பொடி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு ஊற வச்சுருக்கிற அரிசி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான ஸோ இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தண்ணி நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணாலும் ஓகே தான். ஸோ நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஈஸியான தட்டைப்பயிறு சாப்பாடு வந்து ஒரு லஞ்ச் ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த ரெசிபி இந்த ரெசிபிக்கு வந்து ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணாதான் கொஞ்சம் பொல பொலன்னு நல்லாயிருக்கும். ஸோ கடைசியாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தொட்டுக்கிறதுக்கு மறக்காமல் தயிர் வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Take care.